இப்ப நம்மளோட பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பது? இப்ப இங்க இருக்கிற சிறுவர்கள் பெரும்பாலும் அல்ஹம்துலில்லாஹ் அவர்கள் இதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். அதனாலதான் பக்துக்கு தொழ வருகிறார்கள், ஜும்மாவுக்கு வருகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் அப்படியே தொடர்ந்து ஆக்க வேண்டும், இதை விட சிறந்தவர்களாக ஆக்க வேண்டும். எல்லாரும் துவா செய்வோம் எல்லா பிள்ளைகளுக்காகவும். ஆனா பெரும்பாலான பிள்ளைகள் பள்ளிக்கெல்லாம் இல்லை. பெற்றோர் கஷ்டப்படுறாங்க, ஆனா அவன் போறதுக்கு ரெடி இல்லை. நிறைய ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இப்ப நம்ம ஒரு குரூப் இறங்கி வெளியே போய் ஒவ்வொரு வீடா பார்த்தா ஒவ்வொரு ட்ரக்ஸ் அடிக்ட் ஒவ்வொரு வீட்டிலையும் இருப்பான். இப்ப இருக்கிற பிள்ளைகளை பாதுகாக்கணும், அவனை காப்பாத்துறது வேறு சப்ஜெக்ட். இப்ப அடிமையாக இருக்கிறவனுடைய விஷயத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அது வேறொரு தலைப்பு. ஆனால் நம்மிடம் இருக்கிற நம்முடைய நாம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகளாக இருக்கலாம், நம்முடைய ஊர் பிள்ளைகளாக இருக்கலாம், இந்த பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பது, இது பற்றி சீரியஸாக ஒவ்வொரு தந்தையும் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் அன்புள்ள சகோதரர்களே, நிறைய உம்மாமார் தாய்மார் இந்த பிள்ளைகள் போதை வஸ்துக்கு அடிமையாகுவதற்கு காரணமாகி விடுகிறார்கள். இதை நம்ம கவலையோடு சொல்லித்தான் ஆக வேண்டும். எப்படி காரணமாகிறார்கள் என்றால், முதலாவது அன்பு. அன்பினால் அவன் கேட்கிற காசெல்லாம் கொடுப்பது, இது ஒரு விஷயம். இரண்டாவதாக ஒருவன் வந்து சொல்லுவான், உங்களோட மகன் கூடிய ஆள் சரியில்லை. இந்த உம்மா உடனே என்ன செய்வான்டா, எந்த புள்ள அப்படி இல்லைன்னு வந்தவனை திட்டுவான். வந்தவன் குடும்பத்தை எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்து டேமேஜ் பண்ணுவான். இப்ப இவனுக்கு அது சப்போர்ட் ஆகும், நம்மளோட உம்மா நம்மளோடன்றது வரும். மூன்றாவது, இந்த தாய் என்ன பண்றான்னா, கணவனிடத்தில் அல்லது வீட்டில் உள்ள பெரிய ஆண்களிடத்தில் சொல்லாமல் மறைக்கிறார். மகன் ட்ரக்ஸ் யூஸ் பண்றது ஓரளவு தெரியுது, ஆனால் இதை சொல்லாமல் மறைக்கிறார். இப்ப இவன் இன்னும் இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறான். கடைசியில முத்திய பிறகுதான் விஷயம் வெளியே வருகிறது. அன்புள்ள சகோதரர்களை, இப்ப நம்ம என்ன செய்யறோம்டா வாப்பமார், உண்மையிலே நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்லா நம்ம இழந்திருக்கிறோம். நம்முடைய மனநிலைகள் எல்லாம் பொருளாதாரம் என்பதையும் பொழுதுபோக்கு என்பதையும் சுற்றியே இருக்கிறதே தவிர, நம்முடைய வீட்டில் நமக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள், இவர்களுடைய தோளில் சுமத்தப்பட்ட அமானிதங்கள், இந்த பிள்ளைகள் தான் என்னுடைய கண் குளிர்ச்சிகள், என்னுடைய வாழ்க்கையின் அர்த்தமே இந்த பிள்ளைகள் தான் என்பதை நம்மில் பெரும்பாலான தந்தைகள் உணர தவறி விடுகிறோம். சும்மா டைம் வேஸ்ட் ஆகுது. நம்மளோட டைம் ரோட்ல நின்று சண்டை பிடிக்கிறோம், தொழுதுட்டு பள்ளிவாசலுக்கு வெளியே நின்று சண்டை பிடிக்கிறோம். ஆர்கியூமெண்ட் என்ன ஆர்கியூமெண்ட்? அடிப்பொடி அல்ல சண்டைன்னு சொன்னால் ஒரு பொலிட்டிக்கல் தலைப்பு எடுக்கிறது, அல்லது ஏதாவது ஃபேஸ்புக்ல வந்து ஒரு டாபிக் எடுக்கிறது, ஆளுக்கு ஆள் விவாதிக்கிறது, பிரிஞ்சு போறது. இப்படியே நம்மளோட டைம் போய் கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளோடு உட்காருவதற்கு டைம் கேட்டால் டைம் இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லாரும் கிட்டத்தட்ட விதிவிலக்காக சிலர் இருப்பார்கள். அரபிகள் சொல்லுவார்கள், இல்லாமன் ரஹிம ரப்பின்னு, இந்த ரப் ரஹ்மத் செஞ்சவங்களை தவிர. அது மாதிரி ஒரு சில பேரண்ட்ஸ் தான் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுவதற்கும் பழகுவதற்கும் டைம் கொடுக்குறாங்க. உண்மையில் அன்புள்ள சகோதரர்களே, இந்த பிள்ளைகள் சின்ன வயசில் இருக்கும்போது அவர்கள் நம்மளோடு மிக க்ளோஸாக இருக்க வேண்டும். சின்ன வயசு என்று சொன்னால், இப்போ ஒரு பிள்ளை 7 வயசாகும் வரைக்கும் அந்த பிள்ளைக்கு நம்ம 100% அன்பு தான் கொடுக்க வேண்டும். ஒரு பிள்ளை 7 வயசாகும் வரைக்கும் பிள்ளை நோட்டி பண்ணும், பண்ணினாலும் அது பிள்ளை தான். அந்த வயசுல நோட்டி பண்ணலண்டா, குழப்பம் பண்ணலண்டா அது பிள்ளை அல்ல, அது பெரிய ஒரு ஆள். இப்ப நம்ம எப்படி பழகிட்டோம்னா, நமக்கும் போதிய அளவு எஜுகேஷன் இல்லாத காரணத்தினால நம்மளோட 50 வயசுக்கு ஏற்ற முறையில நம்முடைய 10 வயசு பிள்ளை இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம், 7 வயசு பிள்ளை இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க, நம்மளோட பிள்ளை வந்து மேசையில் ஏறப்படாது, அங்க வச்சிருக்கிற ஷோர்டிட்ஸ்ல ஒன்று எடுத்துட்டு ஓடக்கூடாது, பாப்பா கோவம் வருது. இல்ல, வந்திருக்கிறாக்களும் ஆக்கள் தான், அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, நம்மளோட பிள்ளைகள். அப்ப இந்த பிள்ளைக்கு 7 வயது வரைக்கும் நீங்கள் 100% அன்பு காட்டுங்கள் என்று உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். 100% அன்பு. தொலை வந்தா தோல்ல ஏறினா பல தடவை சொல்லியிருக்கிறோம், சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தோல்ல ஏறி உட்கார்றாங்க, ரசூலுல்லாஹ் சுஜூத நீட்டுறாங்க. உமைமா பேத்தி வந்து பள்ளிக்குள்ள அங்கும் இங்கும் ஓடும் போது மிம்பரில் இருந்து இறங்கிட்டு வந்து பிள்ளையை தூக்கி அந்த பக்கத்துல வச்சுட்டு ஹுத்பா ஓதுறாங்க. இது சும்மா பயானுக்கும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய சிறப்பையும் சொல்வதற்காக உள்ள ஹதீஸ்கள் அல்ல. நானும் நீங்களும் நம்முடைய லைஃப்ல பிராக்டிக்கலாக இதை கொண்டு வர வேண்டும். இப்ப பிள்ளைகளோடு நம்ம க்ளோஸாக இருக்க வேண்டிய வயசு இந்த 7 வயதுல ஃபுல் 7 வயது வரைக்கும் அன்பு, 14 வயது வரைக்கும் அன்பும் கவனமும். 7லிருந்து 16 வயது வரைக்கும் அன்பும் கவனமும் தேவை. இந்த 14 வயசாகக்குள்ள பெரிய ஆளாகுவான், பக்குவப்படுவான். அவன் பருவ வயதை அடையக்கூடிய வயசு பெரும்பாலும் 14. இந்த 14 வயது வரைக்கும் அவனோடு அன்பும் கவனமும், கண்டிப்பல்ல. அப்ப புள்ள நம்மளோட இருக்கணும். பீச்சுக்கு போறோம்டா கூட்டிட்டு போவோம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறோம்டா கூட்டிட்டு போவோம் பிள்ளைய. நம்மளோட பிள்ளை நம்மளோட வரணும். நம்ம எப்ப கண் திறக்கிறோம் தெரியுமா? 14 வயசு வரைக்கும் பிள்ளைய நீள்கயிற்றில் விட்டு விட்டு நம்மளோடு எந்த தொடர்பும் இல்லாமல் அவனை வளர்த்து விட்டு, அதற்கு பிறகு அவன் மோசமானவர்களோடு பழகுகிறான், கெட்ட பழக்கங்களை பழகிவிட்டான், போன் கடையில் அவனுக்கு தொடர்பு இருக்கிறது, தெரியாமல் சிம் வாங்கி விட்டான், அவன் களவுல போன் யூஸ் பண்ணுகிறான், ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுகிறான் என்று தெரிந்த பிறகு அலைகிறோம். அதுக்கு பிறகு பிரின்சிபல்கிட்ட போறோம், அதுக்கு பிறகு மௌலவிட்ட போறோம், அதுக்கு பிறகு டாக்டர்கிட்ட போறோம், கவுன்சிலர்கிட்ட போறோம். பிரயோசனம் இல்லை. அவன் அதுக்கு பிறகு நம்மளை விட்டு தூரமான பிள்ளை. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு ஆசிரியர்களாக இருக்கிறவர்கள் கட்டாயம் கவனத்தில் இடுங்கள். ஸ்கூல்ல போய் நீங்கள் பிள்ளைகளோடு அன்பாக பேசுங்கள், பேசி கேளுங்க, ஹெப்பியாக இருக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர். பிள்ளைகள் நிறைய பேர், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் இன்று ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறார்கள், கடுமையான மன அழுத்தம். ஆனால் அவர்களுக்கு ரீசன் தெரியாது, சொல்ல தெரியாது என்ன ரீசன் என்று. கண்டிப்பாக நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள், தேவண்டா திங்கட்கிழமை நீங்க செக் பண்ணி பாருங்க. பிள்ளைகளை கொஞ்சம் கூப்பிட்டு ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு உங்களை ஹெப்பியாக இருக்கிறார்கள் யார் என்று பாருங்க. வந்து உங்களோட கேள்வி வழங்காட்டி உங்களை நீங்க மன அழுத்தத்தோடு நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களான்னு அந்த கேள்விகளை மாற்றி கேட்டு பாருங்க. நிச்சயமாக பெரும்பாலான மாணவர்கள் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறார்கள். ரீசன் தெரியாது, ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டது சமூகம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அவனுக்கு சொல்யூஷன் தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் அவனுக்குரிய சொல்யூஷனை கொடுக்கிற ஒரு நல்லவனாக ஒரு கெட்ட நண்பன் வந்து நிற்கிறான். அவனோட சேர்ந்து கடைசியில நம்மளோட புள்ள நாசமாக. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே ஸ்கூல்ல நம்ம அந்த பொறுப்பை ஸ்கூலுக்கு ஒப்படைக்க முடியாத ஒரு சூழல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஸ்கூல்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல்கள் அது ஆயிரம், டீச்சர்ஸ்மாருடைய பிரச்சனை அது வேற பக்கம், டீச்சர்ஸ்மாரும் ஸ்ட்ரெஸ். அப்ப நம்மட பிள்ளையை இவங்கள்ட்ட கொடுத்து இப்ப வளர்க்கறதுக்கு சான்ஸ் இல்லை. முந்தி வளர்த்தார்கள், பாப்பா கொண்டு நமக்கு முந்தின ஜெனரேஷன்ல சொல்லுவார்கள், கொண்டு போய் பிள்ளையை கொடுத்துட்டு சொல்லுவாங்களாம் பிரின்சிபல்கிட்ட சேர்கிட்ட, இந்த புள்ளோட முகத்தை விட்டு போட்டு மற்ற எல்லாத்தையும் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. என்னால் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய டீச்சர்ஸாக அவர்கள் இருந்தார்கள், தேடி வந்தார்கள். பிள்ளை ஸ்கூலுக்கு போகலன்னா வருவார் சார் விட்ட, பிள்ளை அவர் சைக்கிள் ஏற்றிட்டு போவார், பிள்ளைக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். இப்படி இருந்தது. இப்ப அப்படி இல்லை. சொல்றதுல சில நேரம் சிலருடைய மனங்கள் சங்கடப்படலாம், மன்னித்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளை ஹெல்த்தியாக, மென்டலியும் பிசிக்கலியும் ஹெல்த்தியாக வளர்ப்பதில் ஸ்கூலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஆனால் ஸ்கூல் இடத்தில் அதை இன்று நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு துரதிர்ஷ்டமான நிலையில் இருக்கிறோம். அடுத்தது மஸ்ஜித் நிர்வாகம். இதுவும் பிள்ளைகளை வளர்ப்பதிலே ஒரு பெரும் பங்காற்ற வேண்டிய இடம். ஆனால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், மஸ்ஜித் நிர்வாகங்களுக்குள்ள போனா அதுக்குள்ள இருக்கிற அரசியல் அரசியல் கட்சிகளை விட மிக மோசமாக இருக்கிறது. இதை சொல்வதற்கும் அல்லாஹுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரு பிளான் இல்லை, ஒரு ப்ரோக்ராம் இல்லை.
அவர் எப்படி தூக்குறது, இவர் எப்படி வெட்டுறது, அவர் எப்படி டேமேஜ் பண்றது, எப்படி குரூப் அமைக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்முடைய ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா இடங்களுக்கு போனாலும் இதுதான் நிலை. ஆனால் ஒரு சில இடங்களில மேக்சிமம் ட்ரை பண்ண, அது மிக அரிது, அரிது என்பது இல்லை என்பதை போல. சில நாடுகளுக்கு நம்ம போய் பார்க்கும்போது இந்த பிள்ளைகள் பள்ளிக்கு வாரத்துக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் வச்சிருக்கிறார்கள். பிள்ளைகளை பள்ளிக்குள்ள எடுக்கிறதுக்கு கவர்ச்சியான ப்ரோக்ராம்கள், கேம்ஸ் வைத்திருக்கிறார்கள், கம்படிஷன் வைத்திருக்கிறார்கள், அழகான அவர்களுக்கு பொழுதுபோக்குவதற்கான இடங்கள் பள்ளிகளை வைத்திருக்கிறார்கள். இப்ப நம்ம ஒரு மஷூரா வச்சோம்னா அவ்வளவு பேரும் எகிரி எழும்புவார்கள். பிள்ளைகளை கொண்டாந்து அப்படியா பண்றது? இப்ப ஒரு பிள்ளை இதுக்குள்ள வந்து சப்போஸ் சத்தம் போட்டுட்டா கூட நிர்வாகம் அழிஞ்சிச்சு. இதை கிரகிக்கக்கூடிய அளவுக்கு கூட நம்மளால முடியல. அதான் கவலையான விஷயம். இப்போ ஒரு ப்ரோக்ராம், ஒரு லேடிஸ் ப்ரோக்ராம் நடத்தணும் உதாரணமா, கொஞ்சம் உம்மா மாதிரி பிள்ளைகளை கொண்டாந்து பிள்ளைகள் சத்தம் போட ஆரம்பிச்சா உடனடியா நிர்வாகம் அன்றைக்கு ரிசைன் பண்ற அளவுக்கு விமர்சனம் வரும். அல்லது வெள்ளிக்கிழமை ஒரு வாப்பா ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வந்துட்டார், அந்த புள்ளை கொஞ்சம் குழப்பம் பண்ணுது, அன்றைக்கு அந்த நிர்வாகம் ரிசைன் பண்ற அளவுக்கு பிரஷரை நம்ம கொடுக்கணும். ஒன்று நடக்கல. ஆனால் நம்முடைய மனநிலைகள் இப்படி இருக்கிறது. அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும்.